Hello everyone, இன்னைக்கு வீடியோவில் நம்ம three letter words எப்படி வந்து ரீட் பண்ணணும் அப்படிங்கிறத ஹிந்தியில் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் கா ப்ளஸ் மா ப்ளஸ் லா. இதை சேர்த்து நம்ம படிக்கிறப்ப க ம இல், அந்த லாவை இல்லைன்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். கமல், கமல்னா லோட்டஸ். நெக்ஸ்ட் ஒன் மா டா ரா சேர்த்து படிக்கிறப்ப ம ட இர் மட்டர், மட்டர்னா க்ரீன் பீஸ். நெக்ஸ்ட் ஒன் ப த க பதக், பதக்னா டக். க ர ம சேர்த்து படிக்கிறப்ப க ர இம் கரம், கரம்னா ஹாட். ஔ ரா தா சேர்த்து படிக்கிறப்ப ஔ ர இத் ஔரத், ஔரத்னா விமன். எப்படி சேர்ந்து படிச்சிருக்கோன்னு உங்களுக்கு தெரியுதா? நம்ம வந்து டூ லெட்டர் வேர்ட்ஸ் இதே மாதிரி தான் படித்தோம். இது வந்து three letter words, last letter மட்டும் நம்ம புள்ளி வச்ச லெட்டராக கன்சிடர் பண்ணி படிக்கிறோம்.